சபரிமலையில் கட்டுக்கடங்காமல் ஐயப்ப பக்தர்கள் குவிந்துள்ளதால் கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். பம்பைக்கு வாகனங்களில் செல்ல அனுமதிக்க கோரி எருமேலியில் ஐயப்ப பக்தர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது. சபரிமலைக்கு கேரளா, தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலிருந்து வரும் பக்தர்களின் வாகனங்கள் எருமேலியில் உள்ள பார்க்கிங் மைதானங்களில் நிறுத்தப்பட்டன. ஞாயிற்றுக்கிழமை இரவு 10 மணி முதல் பம்பைக்கு வாகனங்களில் செல்ல பக்தர்களுக்கு கேரள போலீசார் அனுமதி அளிக்கவில்லை. சுமார் 10 மணி நேரத்திற்கும் மேலாக வாகனங்கள் நிறுத்தப்பட்டதால் கோபமடைந்த தமிழ்நாட்டு ஐயப்ப பக்தர்கள் எருமேலி காவல் நிலையம் அருகே ராணி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பான சூழல் உருவானது. அங்கு வந்த துணை காவல் கண்காணிப்பாளர் அனில்குமாருடன் ஐயப்ப பக்தர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பக்தர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருப்பதால் பம்பையில் இருந்து அனுமதி கிடைத்தால் மட்டுமே வாகனங்கள் செல்ல அனுமதி அளிக்க முடியும் என்று போலீசார் தெரிவித்தனர். இதனால் கோபமடைந்த பக்தர்கள் சரணமையப்பா என தொடர் முழக்கம் எழுப்பி தரையில் அமர்ந்தனர். நிலைமையை உணர்ந்த போலீசார் வாகனங்களை பம்பைக்கு செல்ல அனுமதித்தனர். முக்கடை, இடமண், அத்திகயம் வழியாக வாகனங்கள் பம்பைக்கு புறப்பட்டு சென்றன. இதனிடையே அங்கு பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மணிக்கணக்கில் காத்து கிடக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஆபத்தான பாதைகளில் பக்தர்கள் செல்லும் வீடியோக்களும் வெளியாகியுள்ளன. மண்டல பூஜை, மகரவிளக்கு பூஜைக்காக கடந்த மாதம் 16ஆம் தேதி முதல் கோயில் திறக்கப்பட்டு பல்லாயிரம் பக்தர்கள் சென்று வருகின்றனர். கூட்டம் மிக அதிகமாக உள்ளதால் ஏராளமான பக்தர்கள் சன்னிதானம் செல்லாமலேயே சொந்த ஊர்களுக்கு திரும்பி வருகின்றனர். கேரள அரசு மற்றும் தேவஸ்தானமும் முறையான ஏற்பாடுகளை செய்யாததால் கூட்ட நெரிசலில் பக்தர்கள் சிக்கி தவிப்பதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது.
The Chief Minister and the ministers are not in Trivandrum. They are in a tour for a political campaign for the continuous 44 days. There were no serious meetings. There were no serious meetings involved by the ministers and other senior officials. When the Chief Minister and the ministers are away from
கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த தரிசன நேரம் 18 மணி நேரமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. 18ஆம் படியில் வினாடிக்கு 75 பேர் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த எண்ணிக்கை 65ஆக குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சபரிமலையில் நிலவரம் குறித்து அவசர ஆலோசனையில் ஈடுபட்ட முதலமைச்சர் பினராயி விஜயன் நிலைமையை சீராக்க ஒருங்கிணைந்து செயல்படுமாறு அமைச்சர்கள் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.